ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Saregama Samayal. நம்ம இன்றைக்கி லெமன் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு வறுத்துக்கோங்க. அது கூடவே நம்ம இப்போ வந்து கடலை ஆட் பண்ண போகிறோம். கடலை நல்லா வறுபட்டோடனே தாங்க நம்ம கருவேப்பிலை, காஞ்ச மிளகாலாம் தாளிக்கணும். இப்போது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட நல்லா நசுக்கின ஒரு பூண்டு ரெண்டு மூணு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் குட்டி குட்டியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் இஞ்சி, அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதெல்லாம் வறுபட்டோடனே கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒன் அண்ட் ஆஃப் லெமன் நான் வந்து புழிஞ்சு வச்சுருக்கேங்க. ஒன்று, அதுக்கப்புறம் இன்னொரு பாதி அந்த ஜூஸை ஊற்றி அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து தேவையான அரிசியை வந்து சாரி தேவையான ரைஸை உள்ளே போட்டுருங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். நம்ம லெமன் ரைஸ் ரெடி. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த வறுவலும் பெரட்டலும் இதுக்கு நல்லாயிருக்கும். சிக்கன் பெரட்டலோடு நாங்கள் சாப்பிட்டோம், செமையாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.